ஓம் ஹ்ரீம் ஜாதவேதோ மத்யம் மமே மம பாதாரவிந்தே ஜாதவேதோ காமஸ்ய புருஷம் ஜகதே. மகாதேவாய நமோ நமः. நந்தித்யா தீபம் தர்சயாமி. பாதாரே நம சாதித்யாய நம ஆமிகாய நம வித்யாகலாய நம வித்யாகலாய நம பராபராய பிரம்மாய நமः. ஓம் இரண்டு மாத்திரம் மதோ ஏகதேவ யஜமானாயுஸ்தேஜோ ததாதி. ஓம் அக்னிருப்ராசவதனः சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் சுப்பிரமணியம்.
ரக்ஷாம் தாரயாமி. ஓம் ஈசானமூர்தாய சுப்பிரமணியாய நமः.
தத்புருஷாய பிரம்மண்யாய நமः.
ஓம் அகோரஹృదயாய சுப்பிரமணியாய நமः.
வாமதேவ்யாய பிரம்மண்யாய நமः.
சத்யோஜாமிருதே சுப்பிரமணியாய நமः. ஈசானமூர்தாய சுப்பிரமணியாய சுதா.
தத்புருஷாய பிரம்மண்யாய ஸ்வதா.
அகோரஹృదயாய சுப்பிரமணியாய சுதா.
வாமதேவ்யாய பிரம்மண்யாய ஸ்வதா.
சத்யோஜாமிருதே சுப்பிரமணியாய சுதா. ஓம் சந்திரமா மனசோ ஜாதः முகாமிந்திரசாக்னிश्च
சக்ஷோஸ்சூர்யோ
வாயுரஜாயதே.
நூனமஸ்மச்சத்ரவோ யந்து பீதாः தன்னோ தேவானுமதந்து யஜ்ஞோ
பశ్చాத் புரஸ்தாமபயணோஸ்து.
ராஜாதிராஜாய பிரசய்ய சாகினே
நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மஹே.
சமே वाङ्कामकामाय मह्यम्
कामेश्वरो वै श्रवणो ददातु।
कुबेराय वैश्रवणाय
குபேராய வைஸ்ரவணாய
महाराजाय नमः।
मा सत्येन रजसा वर्तमानो निवेशयन्नमृतं वर्त्यञ्च
வர்த்தமானோ நிவேசயனமல்லம் வர்க்கஞ்ச
निरञ्जयेन विदारदेन देवो याति भुवनानि
புவனாய் பஷ்யன்னே
वायुस्तागम् अग्रे प्रमोक्तदेव प्रजापति
प्रमुवोक्तदेव प्रजापति
பிரஜயா சம்விதானः
प्रजया
प्रमुञ्चमाना भुवनस्य रेतो घातुं गत्त यजमानाय देव
யஜமானாய தேவாः
केतु कृण्वन्न केतवे सोमर्या वेससे।
சமுசர்பிரஜாயதாः
ॐ योपां पुष्पं वेद
புஷ்பவான் பிரஜாவான் பகவான் பவதி.
चन्द्रमा वा अपां पुष्पो
புஷ்பவான் பிரஜாவான் பகவான் பவதி.
एवं वेद
யோ வாமாயதனம் வேத
आयतनवान् भवति। ॐ अग्निमे मे पुरोहितं यज्ञस्य देवमृत्विजो।
ஓதாரமிருக்கராதேவ
ॐ निषेद्धोर्जे त्वा वायवस्तो वायवस्त देवो वः सविता।
प्रार्पयतु श्रेष्ठतमाय कर्मणे
ॐ वृद्धायाहि वेदये गृहाणो हव्यदातये।
योदास्य परिषे
ॐ शन्नो देवीरभिष्टयावो भवन्तु वेदये।
संयोरविद्याबन्धुनः
पूर्णमासौ याज्ञास्यामः।
प्रातरग्निहोत्रमुद्वा
अन्यभागमणीयं वृणेय अग्नेरन्वा ददाति।
अग्निशून्यमग्निमृणयति
आज्यं पुरुषमीशानं पुरुहूतं पुरस्कृतम्
परमेकाक्षरं ब्रह्म वक्तावज्ञं सनातनम्
सर्वयज्ञतभूतान तीर्थदेशे स यत्फलम्
अर्पणङ्गोटिपुणितं शिवलिङ्गार्चनार्पण
त्रिवर्गममेकमुखं विभुं वज्रशक्तिवरदा भयपाणिं देवलोकरिभुग्नमविघ्नदं युग्मशक्तिसहितं शिखिवाहनं शिवाचलजीवान
தேவலோகவிமுக்னமவிக்னகம் யுக்மசக்திசகிதம் சிகிவாகனம்.
மகாதேவாய நம. வள்ளி தேவசேனா சமேத அன்னதான சிவாஜல சிவகிரு சுப்பிரமணியேஸ்வர சுவாமினே நம.
करुणामूर्तये नमः।
தர்ப்பண சத்தர சாமர கஜன நித்த கீதவார்த்த சமஸ்த ராஜோபசார தேவோபசார பக்தியோபசார சோடசோபசார பூஜாம் சமர்ப்பயாமி. சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதயே.
ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாம்பெண்ணுரு ஆனாய் போற்றி.
காமாய் கனகத் திரளே போற்றி.
கைலைமலையானே போற்றி போற்றி.
அன்னதான சிவாஜலபதிக்கு.
அரோகரா.
வானவர்கள் தானவர்கள் வாதை பட வந்ததொரு மாகடல் விழம் தானமுது செய்தருள் புரிந்த சிவன் மேவு மலை தன்னை விரவில் ஏனமினமானினோடு கிள்ளை தினை கொள்ள எழிலார் கவனினார் கானவதம் மகளிர் கனகமணி விலகு காளத்தி மலையே.
மாயேனைதல் அடிகள் பாடி வித்த நாயகனை பேயனது உள்ள பிழை பொறுக்கும் பெருமையனை சீயேதும் இல்லாத எல் செய் பணிகள் கொண்டு அருளும் தாயான ஈசற்கே சென்றுதாய் போத்தும்பி.
கோவிலை பவளக்குழமணக்கோல குழாங்கள் சூழ்கோழிவெல் கொடியோன் காவல் நச்சேனை அல்ல காப்பவன் எல் பொன்னை மேகலை கவர்வானே. தேவினத் தலைவன் திருவிடைக்கழியில் திருக்குறானிழற்கீழ் நின்ற தூவினப்பீதி மாமயிலூரும் சுப்பிரமணியன் தானே. ஏ
ஆறார் வந்தார் அமரர் குழாத்தில் அணியுடை ஆதிரை நாள் நாராயணனோடு நான் முகன் நங்கி இரவியும் இந்திரனும் தேரா வீதியில் தேவரே குழாங்கள் திசையனைத்தும் நிறைந்து பாரார் தொல் புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு கூறுதுமே. வெள்ளிவற்பின் மேல் மரகதக் கொடியுடன் விளங்கும் தெள்ளு பேரொளிபவளவற்பன இழப்பாகும் கொள்ளும் மாமலையாருடல் கூட வீற்றிருந்த வள்ளலாரை முல்கண்டனரு வாக்கில் மன்னவனார் முத்தை தருவத்தி திருநகையத்தி தரவண முத்தி கொருவித்து குருவர என ஓதும்
பத்தி திருநகையத்தி கிரகத்தி தரவண முத்தி கொருவி முக்கட்பரமர்க்கு சுருதி முற்பட்டது கற்பித்திருவது முப்பத்து முவர்க்க தமரரும் அடிபேண பத்து தலை தத்தை தலைகொடு ஒற்றை கிரிமத்தை பொருது பட்ட பகல் பட்ட தீராக பத்தற்கிரதத்தை கரவிய பத்தை புயல் வைத்து தழுவொரு பட்ட தொடரட்டு அழ்வது ஒரு நாளே அழ்வது ஒரு நாளே.
திருவது முப்பத்து முவர்க்கு தமரரும் அடிபேண தலை தலைவொடு ஒற்றை கிரிமத்தை பட்ட பகல் பட்ட தீராக தழுவொரு பட்டம் தொடரட்டு நாளே
தித்தித்தைய ஒத்த பரிவுடவித்த பதமைத்து பயிரவன் கொட்க கழுகொடு கழுதாட தீக்கு பரியட்ட பயிரவனுக்கு தகுதக்கு தொகுதகு தீர்த்த பவுரிக்க திகடக என ஓத கொத்து பறை கொட்ட களமிதை குக்கு குகு குக்கு குகு
பதமைத்து பயிரவன் கனடிக்க கழுகொடு கழுதாட தொகுதகு சித்திரப்ப உரிக்க என ஓத கொத்து பறை கொட்ட
புதைவுக்கு பிடியன ஒரு கூகை கொற்புச்சரப்பட்ட உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து படவுக்கு பரவர பெருமாளே அழ்வது ஒரு நாடே.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை கூறுசை தனிவேள் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேள் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைதல் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சிவன்மலை ஆண்டவருக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம்.
स्वस्य प्रियाप्य परिपालयन्तां न्यायेन मार्गेण मगिमगीशाः गो ब्राह्मणेभ्यो सममस्तु नित्यलोका समस्ता शिखरो भवन्तु। काले वरदवर्धन्यः सचालने धैर्योजं सुपरिगताः आचार्या सन्तजाः च देवेदेवेश्वरस्य मगादेवेश्वर सखिलाण्डकोटि ब्रह्माण्ड नायकस्य श्रीमद सकल भुवन जगति सृष्टि गति सम्मान तिरोभावानिखिल कारणस्य भगवतः शिवगिरिक्षेत्रे विराजमान श्रीमद्वल्ली देवसेना समेत अन्नदान शिवाजल सुब्रह्मण्येश्वर पुष्योत्सव गतीगतन माध्याह्ने काल विशेष पूजा वैभव कर्मणि यस्ति वे मन्त्रलोभ तन्त्रलोभ क्रियालोभ सिद्धालोभ नैवलोभ यथास्थं यथा शास्त्र अनुष्ठित पूजा भवन्तो महान्तोन गण्णन्तु। अस्य नन्दीमग मन्दिर जगवकर सुन्दर मन्दिरापरन्द नरन्दर सदाशिव प्रणवोपदेश विगतदास्य कसबलोचन सतकोटिखिलाण्डादि मगा ब्रह्माण्ड नायकाय निगमागमाचल पञ्चभूत मगा प्रकृतिवेद प्रकाशाय रत्नकिङ्किणि काञ्चीनाथ सर्वाभरण पूजिताय मयूरारूढ सुन्दराय क्षीरवरेश्वर कुमाराय शिवगिरिक्षेत्रे विराजमान अस्य जन्म नक्षत्रे जन्मरासु जातस्य नाम नक्षत्रे नामरासु जातस्य पट्टालि मणियं कुटुम्ब सकुटुम्बानां स्वपुत्राणां पुत्रीणां पौत्राणां पौत्रीणां स्वबन्धुवर्ग जनानां सकल कार्य अनुकूलता सिद्ध्यर्थं शिवगिरिक्षेत्रे विराजमान श्रीमती वल्ली देवसेना समेत अन्नदादिवा सुब्रह्मण्येश्वर पूजा भवन्तो महादोरगण्डन्तु। सर्वे जनाः सुखिनो भवन्तु, समस्त मङ्गलानि सन्तु। शिवगिरि सुब्रह्मण्येश्वर प्रसादेन सर्वाभीष्ट सिद्धिरस्तु। ओदं येन जगच्चदा जनमिदा क्रोधञ्च सर्वं तदा शोकञ्चेव तपोऽपि वासरिगणा तस्य प्रसादेन ददे। ओमित्यादि मनोज्जगद्ध्वनिकर ज्योतिस्तदान्यो जगं व्योमं यामि वरं शिवाख्यमगलं ज्योतिप्रपद्ये नीलादि सुब्रह्मण्येश्वर स्वामिने नमः। कर्पूर नीराञ्जनं दर्शयामि।
அப்புறம் புறப்பாடு அப்புறம் பிரசாதம் கொடுக்கலாம். சார் அப்புறம் சாமி புறப்பாடாகி இதை பட்டோட பண்ணிடலாம்.